ஹாய் வீவர்ஸ், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட கோபம் வந்து இந்தியா மீது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட கோபத்தை வந்து வரியை வந்து அதிகப்படுத்தி காட்டுறாரு. ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வரினாரு. அதுக்கப்புறம் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரியில் நிறுத்து நிறுத்துறாரு. இன்னும் அதுக்கப்புறம் எவ்வளோ வரி விதிக்க போகிறாருன்னு தெரில. எவ்வளோ வரி விதித்தாலும் விதிச்சுட்டு போங்க, அதனால் பாதிப்பு எங்களுக்கு கிடையாது, அமெரிக்காவுக்கு தான் வந்து அதிகமான வந்து பாதிப்பு. இது உண்மையான காரணம் என்ன, இவரோட வரி விதிப்பு கோபத்துக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்தியாவுக்குள்ளே இந்தியாவுக்கும் அமெரிக்காவும் நடக்குது. இந்தியா வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் குரோர்ஸ்க்கான பொருளை வந்து அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதேமாதிரி அமெரிக்காவிலேருந்து சில பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதோட ஒர்த்து பார்த்திங்கன்னா three point six lakhs crore. அதாவது வந்து டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் க்ரோர். இதுதான் அமெரிக்க அதிபரை வந்து உறுத்திட்டு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் என்ன சொல்கிறாரு காரணம் அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யாட்டேருந்து ஆயிலை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அந்த நாடுங்க மீது பொருளாதார தடை விதிச்சிருக்கோம். அது காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் மீது ரஷ்யா வந்து க போர் தொடுத்து உக்ரைனை வந்து முழுங்க பார்க்குது. அதனால் வந்து அவங்களுக்கு எந்த நிதியும் கிடைக்காத இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், பொருளாதார தடை விதித்தோம். அப்படி மீறி என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஆயிலை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க இந்தியாவும் சைனாவும். இதனால் அவங்களுக்கு போதுமான நிதி கிடைக்கிது, அவங்களோட பொருளாதாரம் வலுவாக இருக்குது. அவங்க வந்து கடுமையான தாக்குதலை வந்து உக்ரைன் மீது க செலுத்துகிறாங்க, க இப்போ சண்டை போடுறாங்க. அதனால் வந்து இவங்க வந்து கண்டிப்பாக ஆயில் இது பண்ணுறதை நிறுத்தினால ஒழிய நாங்கள் என்ன பண்ணுவோம், வரியை வந்து நாங்கள் குறைக்க மாட்டோம், இன்னும் அதிகப்படுத்திட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் அமெரிக்காவில் வந்து விலைவாசி தான் அதிகமாகிட்டு இருக்குது. இந்தியாவுக்கு எந்த பெரிய பாதிப்புங்கள்லாம் கிடையாது. நீண்ட காலத்துலேயும் பார்த்திங்கன்னா குறுகிய கால இதுலேயும் நோக்குலேயும் பார்த்திங்கனாலும் பாதிப்பு வந்து அதிகமான பாதிப்பு வந்து அமெரிக்காவுக்கு தான், இந்தியாவுக்கு சுத்தமாக கிடையாது. அடுத்தது வந்து உண்மையான காரணம் என்ன அப்படின்னுட்டு இப்போ வந்து ப்ளூம்பர்க் அப்படின்ற புலனாய்வு பத்திரிக்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்க அதிபர் புடினுக்கும் சாரி புதின் இல்லை ரஷ்ய சாரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கும் இந்திய பிரதமர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கும் முப்பத்தஞ்சு நிமிட உரையாடல், டெலிஃபோன் உரையாடல் பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட அந்த புலனாய்வு இதை வந்து சொல்லியிருக்காங்க வெளி உலகத்துக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த போரை நிறுத்துறது நான் தான் நான் தானே தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிறாரு. தம்பட்டம் அடிச்சது என்ன பண்ணுறாங்க, இந்தியா வந்து கடுமையாக மறுத்துட்டு இருந்தது இல்லைங்களா, இது அவருக்கு கடுமையான கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க கனடாக்காரங்க, ஜி செவன் மாநாடு வந்து ஜூலை ஜூன் எயிட்டீன் செவன்டீனில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்தியா வந்து ஒரு பாரத பிரதமர் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஜூன் செவன்டீனில் என்ன பண்ணுறாரு, அமெரிக்க அதிபர் அங்கே போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, உடனே என்ன பண்ணிடுறாரு, அவர் வந்து சில காரணங்களால், உள்நாட்டு காரணங்களால், சில அலுவல் காரணமாக என்ன பண்ணிடுறாரு, செவன்டீன்தே வந்து திரும்ப அமெரிக்காவுக்கு போயிடுறாரு. எயிட்டீன்த் அவருக்கு அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர Modi வந்து அமெரிக்காவுக்கு போ சாரி கனடாவுக்கு போகிறாரு ஜி செவன் மாநாட்டை வந்து அட்டன் பண்ணுறதுக்கு.
இதை அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இவரை வந்து கூப்பிட்றாரு. யார்? அமெரிக்க அதிபர் வந்து கூப்பிட்றாரு. நீங்கள் வந்து கனடாவில் தான் இருக்கீங்க, கனடாவுக்கு பக்கத்தில் தான் அமெரிக்கா இருக்குது, கொஞ்சம் வந்துட்டு போங்களாம் அப்படின்றாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, நம்மளோட பாரத பிரதமர் வந்து அதை வந்து ந நாசுக்காக அவாய்ட் பண்ணுறாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, அது பதினேழாம் தேதியே என்ன பண்ணிடுறாங்க, இந்தியாவுக்கு தெரியாத அந்த பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பாகிஸ்தானோட இராணுவ தளபதி அசீம் முனீர் இருக்கான் இல்லைங்களா, அந்த பயலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கூட்டிருக்காங்க. அவங்க கூட்டு விருந்தளிக்கிற ஒரு விருந்துக்காக வந்து கூட்டிருக்கிறாங்க. இதை இந்தியாவுக்கு தெரிவிக்கல. அதேமாரி என்ன பண்ணுறாங்க, பாரத பிரதமரையும் வந்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வாங்கலாம், ஒரு நாள் நாளைக்கு வாங்கலாம், விருந்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்ருக்காங்க. இப்போ இவரோட குள்ளநரித்தனம் என்ன பண்ணியிருக்காரு, குள்ளநரித்தனமாக ஒரு திட்டத்தை வந்து பண்ணியிருக்காரு ட்ரம்ப்பு. என்னென்னா, அசீம் முனீரையும் வந்து பாரத பிரதமரையும் ஒன்றா வர வச்சு அவங்க ரெண்டு பேரையும் முன்னாடி வந்து மேடையில் தோன்றி இரண்டு பேரையும் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து, இவர் தான் வந்து ட்ரம்ப்பு தான் வந்து போரை நிறுத்துறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தார், இவர் இல்லைன்னா அந்த போரே நின்று இருக்காது அப்படின்னு ரெண்டு பேர் வாயாலையும் சொல்ல வைக்கிறதுக்கான ஒரு ஒரு பிளானை வந்து அவர் குள்ளநரித்தனமாக போட்டிருந்தார். இந்த பிளான் வந்து நமது உளவுத்துறை உளவுத்துறை தகவல் மூலமாக என்ன இருக்குது, நம்ம பாரத பிரதமருக்கு கன்வே ஆகிருக்குது. கன்வே ஆனவொடனே தான் அவர் என்ன பண்ணுறாரு, நைஸாக அதை அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, எனக்கு கியூபாவுக்கு போகணும், குரோஷியா நாடுகளுக்கெல்லாம் போகணும், ஆல்ரெடி பிளான்டு, இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக அவர் வந்து வந்துடுறாரு. இது நம்ம என்னடா இப்படி ஒரு பிளான் போட்டோம், இது வந்து கவுந்துடுச்சு. நம்ம திரும்ப திரும்ப அவர் வந்து சொல்கிறாரு, போகிற நான் தான் நிறுத்தினேன், எப்படியாவது எனக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு கதறாரு. அதை உலக நாடுகளும் வந்து பெருசாக மதிக்கலை. இந்தியாவும் என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து மறுப்பு பண்ணி அவருக்கு நோஸ் கட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இதுதான் அவருக்கு வந்து கடுமையான கோவத்தை இந்தியா மீது அவருக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்கு. இந்த கோவத்தோட வெளிப்பாடு தான் அவர் என்ன பண்ணுறாரு, வரியாக காட்டுறாரு. மற்றபடியெல்லாம் வந்து இந்த ஆயில் வாங்குறது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உற்ற நண்பனாக இருந்த ஒரு இந்தியா வந்து மொதல் டைமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிக பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக வந்து Modi யை சொல்லுவார். எனக்கு வந்து உலகத் தலைவர்களே வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து Modi தான் அப்படின்னு சொல்லுவார். அதேமாரி அவர் நடந்துக்கிட்டார். இந்திய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து இவர் Modi யை ஃப்ரெண்டாக சொல்கிறாங்கன்ற மாதிரி வாக்கு வந்து தவறாத வந்து அவருக்கு வந்து அளித்தாங்க. ஆனால் ரெண்டாவது டைம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, டோட்டலாக அவர் வந்து அவரோட உண்மையான முகத்தை காட்டுறாரு, வியாபார முகத்தை, வியாபார முகம், ஈகோ, இது எல்லாத்தையும் காட்டுறாரு. அந்த ஈகோனால என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னா, இந்த உறவில் வந்து மிகப்பெரிய விரிசல் வந்திருக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ட்ரம்ப்போட ஈகோவும் அவரோட நோபல் பிரைஸ் ஆசையும் தான் என்ன ஆகிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமையை வந்து உலக நாடுகளுக்குள்ள அமெரிக்காவுக்கும் கொடுத்துருக்கு. இவர் இப்படி பண்ணுறதுனால பாதிக்கப்பட்டது அதிகமாக யாருன்னா, பாதிக்கப்பட போகிறது பட்டுட்டு இருக்கிறது எல்லாமே அமெரிக்கன்ஸ் தான். அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, கடுமையான எதிர்ப்புகளை வந்து பொது வழியில் வந்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விலைவாசி உயர்வு, செனட்டர் அங்கேயே கூட வந்து அந்த அவரோட கட்சியிலே வந்து எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியா வந்து மிக நம்பகமான நாடு, அதை வந்து எப்பயுமே பகைச்சிக்கக்கூடாது, அதோட நட்புறவாக தான் இருக்கணும். மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணக்குள்ள இந்தியா வந்து பெஸ்ட்டு நாடு ஃபார் I மீன் கோஆப்ரேஷன் கோ கொலாபரேஷனுக்கு எல்லாத்துக்குமே அப்படின்னு எவ்வளோ பேர் எடுத்து சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, இவரோட ஈகோனால என்ன பண்ணிகிட்ருக்காரு, திரும்ப திரும்ப வந்து இந்தியாவை கோபம் மூட்டுறன்ற பேரில் அவர் என்ன பண்ணிருக்காரு, அமெரிக்காவுக்கே வந்து ஒரு குழி பறிச்சிட்ருக்கிறாரு.
இப்போ இதனால் என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னா மூன்றாம் உலகப் போருக்கு வந்து இவர் என்ன பண்ணுறாரு, வித்திடுறாரு. இப்போ இரண்டாவது முறையாக வந்து என்ன பண்ணுறாரு, அசீம் முனீரை வந்து அவர் கூப்பிட்றாரு. அதாவது வந்து ஒரு நாட்டில் ஒரு பிரதிநிதியை கூப்பிடணும் அப்படின்னா வந்து பிரதமரை கூப்பிடுவாங்க, இல்லை பிரசிடெண்ட்டை கூப்பிடுவாங்க. இராணுவ தளபதியெல்லாம் வந்து பிரசிடெண்ட்டை கூப்பிட்டுலாம் பேச மாட்டாங்க. அவங்க இராணுவ தள இது லெவலில் தான் பேசிப்பாங்க. இவர் ஒவ்வொரு டைமையும் கூப்பிட்றது யார் அப்படின்னா இந்த வில்லனை தான் கூப்பிட்றாரு. மேபி அவரோட பிளான் என்ன அப்படின்னா வந்து அவர் அந்த அந்த ஆட்சியை, ஷபாஸ் ஷெரீப் ஆட்சியை வந்து எடுத்துட்டு இராணுவ ஆட்சியை பழையபடி கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்துட்டு என்ன பண்ணலாம், இந்தியா மீது கடுமையான ஒரு போரை, இரண்டு இன்னொரு போரை வந்து பண்ணுறதுக்கான ஆயத்தம் பண்ணிகிட்ருக்காரா அப்படின்னு தெரியல. ஆனால் அதே தான் நம்ம முப்படை தளபதிகளும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னொரு போருக்கு தயாராகுங்க எல்லாருமே, ஆனால் இந்த முறை வந்து இராணுவம் மட்டும் கிடையாது, நாட்டு மக்களும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன இருக்கும், இந்த போர் வந்து மிகப்பெரிய லெவலில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை தான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்மோக் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ இந்த டைம் போர் எங்கேருந்து வரலாம் அப்படின்னா கிழக்கு பாகிஸ்தான், அதாவது பங்களாதேஷ்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகம். அங்கே தான் வந்து யூனஸோட அவங்களோட கைப்பாவை இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் அவனும் வந்து அவங்களோட கைப்பாவை தான். இரண்டு பக்கம் வந்து தாக்குதலுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் சைனா வந்து எப்பயுமே அமெரிக்கா நம்பகத்தன்மை இல்லை அப்படின்றனால அமெரிக்கா கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா அப்படின்னு மூணு நாடுகளும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சைனா வந்து ஒரு குள்ளநரி நாடு. அந்த குள்ளநரி நாடு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அமெரிக்காவோட இதுக்கு வந்து சைலண்ட்டாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இதே தான் அவன் வந்து என்ன பண்ணான், பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம வந்து சிந்தூர் ஆப் ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணப்பையும் அவன் பண்ணனா ஆயுதங்களும் கொடுத்தான், கம்முன்னு இல்லை, ஆயுதங்களையும் கொடுத்து என்ன பண்ணான், இந்தியா மீது கடுமையான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு எல்லா விதத்துலையும் உதவி பண்ணான். அதனால் அவனை நம்ப முடியாது. இதை தான் வந்து நம்மளோட இராணுவ தளபதி வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு போருக்கு தயாராக இருங்க அப்படின்னுட்டு. இந்தியா போல் அமெரிக்காவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயக நாட்டோட மரபுப்படி என்ன அப்படின்னா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை தான் என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு பேசுவாங்க. ஆனால் இவர் திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாரு, அசீம் முனீர்ன்ற ஒரு அயோக்கிய பயலை தான் வந்து கூட்டு கூட்டு என்ன பண்ணுறாரு, இப்போ இது பண்ணுறாரு, பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றாரு. இவரோட நோக்கமே என்னவாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்தியா மீது ஏதாவது ஒரு மறைமுக தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அது வந்து கிழக்கு ப அதை நான் சொன்ன பங்களாதேஷ்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். இப்போ இவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பேச்சை கேட்காத இந்தியா வந்து கடுமையாக பாதிக்கப்படணும், இந்தியாவுக்கு வந்து பொருளாதார இழப்புகள் நிறையா இருக்கணும். இந்தியாவில் வந்து இந்த போரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பயங்கரமான சாகசங்கள்லாம் இந்திய இராணுவம் பண்ணிச்சு. இந்த இராணுவம் சாகசங்கள்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அவங்களோட ஆயுத மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு. இந்தியாவோட ஆயுத மார்க்கெட் வந்து என்ன ஆயிடுச்சு, ரைஸ் ஆயிடுச்சு. இந்தியாவோட ஆயுதங்கள்லாம் என்ன ஆயிடுச்சு, நம்பகத்தன்மை உடையதாகவும் வந்து ட்ர ட்ரஸ்ட், அதாவது வந்து மிக ரொம்ப கா சீப் அண்ட் பெஸ்ட்டான ஆயுதங்களாக இருக்கறனால உலக நாடுகள் எல்லாமே என்ன ஆகிட்டு இருக்காங்க, இந்தியாவோட ஆயுதங்களை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இது கூட அவருக்கு வந்து பிடிக்கல. இதேமாரி வந்து இரண்டாவது ஒரு போரை வந்து ஒரு சண்டையை மூட்டி விட்டு இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நடுவில் குறுக்கால வந்து நிறுத்தினேன், இந்த டைம் பாருங்கள் ரெண்டாவது டைம் அவங்க சண்டை போட்டுட்டாங்க, நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் அமைதிக்கான நோபல் பரிசா வாங்க தான் விடமாட்டான் போல இருக்குது. யாராவது தயவு செய்து வந்து நாச்சியப்பன் கடையில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோப்பையை வாங்கி அவருக்கு கொடுத்தா வந்து அது ஆன்மா சாந்தி அடையுமா அப்படின்னு என்னன்னு தெரியல. அது ஏன் வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணிகிட்ருக்காருன்னு தெரில. இவர் மூ உடம்புல வந்து சனி பூந்துடுச்சா என்னன்னு தெரியல. சனி பூந்தா அவரோட வந்து ஆட்டி படைக்காத உலகத்தில் இருக்க நிறையா பேரை வந்து ஆட்டி படைக்க அழிவுக்கு கொண்டு போகிறான் இந்த ஆள். இந்த இவரோட டேம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு போவாரா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் கூட இருக்குது. இவரோட கெட்ட புத்திக்கு வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல தண்டனையை கொடுக்கட்டும். மீண்டும் வந்து இதை பற்றியான அப்டேட்டை வந்து திறந்து தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலில் இணைந்திருங்க. ஜெய்ஹிந்த்.